கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு சிட்சை சமாதான பலனை தரும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதனால கூட பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல சிட்சைகள் வரும் பொழுது, ஒரு சில நேரங்கள்ல சோதனைகள் வரும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாம என்ன பண்றோம்னா சோர்ந்து போயிட்டு, என் வாழ்க்கையில மாத்திரம் ஏங்க இந்த பிரச்சனை, என் வாழ்க்கையில மாத்திரம் ஏங்க இந்த சிட்சையை கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டு இருக்காரு, ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அநேக நேரங்கள்ல புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அநேக நேரங்கள்ல அநேகர்கிட்ட என்ன பண்றோம், அந்த காரியங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் சொல்றாரு எபிரேயர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாக காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தருமாம். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, எந்த ஒரு சிட்சையும் தற்காலத்துல எப்படி இருக்குமா, அது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். அநேக நேரங்கள்ல சிட்சைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, வியாதிகள் வரும் பொழுது, நிந்தைகள் வரும் பொழுது அது நமக்கு எப்படி இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். அதை பழகினவர்களுக்கு அது என்ன பண்ணுமா, பிற்காலத்துல அது எப்படி இருக்குமா, சமாதான பலனை தருமாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சகித்து கொண்டிருக்கிறீங்களோ, எவ்வளவு போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில அனுமதிக்கட்டும், பரவாயில்ல வரட்டும்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கொள்றீங்களோ, உங்களுக்கு அது எப்படி இருக்குமா, பிற்காலத்துல அது சமாதான பலனை தருமாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு என் ஜெபம் கேட்கப்படலன்னு சொல்லிட்டு புலம்பிக் கொண்டிருக்காதீங்க. உங்க ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுக்கக்கூடிய நாட்களுக்குள்ள நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஆகவே கீழே 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, ஆகையால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி. ஹல்லேலூயா. ரொம்ப தெளிவா சொல்றாரு பாருங்க, நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்து போன முழங்கால்களையும் நீங்க என்ன பண்ணுமா, நிமிர்த்த வேண்டும். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில சிட்சைகள் வருது, நான் கர்த்தரை தேடுறதுனால இப்ப கூடங்க ஜெபத்துக்கு தாங்க போயிட்டு வரேங்க, எவ்வளவு பிரச்சனை பாத்தீங்களா, இப்பதாங்க சாட்சி சொல்லிட்டு வந்தேன், அதுக்குள்ளே என்ன பண்ணுது அந்த சாட்சிக்கு மாறா என் வாழ்க்கையில நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்துல ஆலயத்துல ஒரு சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, சாட்சி சொல்லிட்டு போனோமா, மறாத நாள்ல இருந்தே ஒரே பலவீனம், மறாத நாள்ல இருந்தே ஒரே பிரச்சனை. இப்ப பாருங்க, எந்த சிட்சை என்ன பண்ணாலும் தற்காலத்துல அது நமக்கு சமாதான பலனை தராதான். கவனிச்சிங்களா? அதுக்கப்புறம் அதை எப்போ நீங்க சகித்து கொண்டு நடக்கிறீங்களோ அதன் பிற்பாடு என்ன பண்ணும்னா நமக்கு சமாதான பலனை தரக்கூடியதாய் காணப்படும். ஆகவே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில சிக்ஷைகள் வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ண, உங்கள் கரங்களை இன்னும் தேவனுக்கு நேராக உயர்த்த வேண்டும். உங்கள் முழங்கால்களை நீங்க என்ன பண்ணுமா, பலப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே சோர்ந்து போயிட்டு உக்காந்துட்டு இருக்காதீங்க. எப்பொழுது பிரச்சனைகள் வருதோ பிரச்சனைகள் நேரத்துல இன்னும் அதிகமா கர்த்தரை தேடிக்கொண்டிருங்க. ஹல்லேலூயா. பிரச்சனைகள் மத்தியில நாம் என்ன பண்ணுமாம், அதிகமாய் தேவனை தேட வேண்டும். ஆகவேதான் எபிரேயரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் பொழுது சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, கர்த்தருடைய சிட்சை என்ன பண்ணக்கூடாதான், அற்பமா எண்ணக்கூடாதான். கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறாருன்னு சொன்னா அவர் யாரிடத்துல அன்பு கூர்றாரோ அவர்கள் தான் தேவன் சிட்சிப்பாராம். ஹல்லேலூயா. கீழே 6ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது ரொம்ப தெளிவா சொல்றாரு, கர்த்தர் எவனிடத்துல அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் யார் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள். ஆகவேதான் தேவன் அவர்களை சிட்சிக்கிறார். இப்ப பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நல்லா தேடிக்கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவன் நல்ல ஆசீர்வாதமான காரியங்களை கொடுத்து கொண்டே இருப்பாரு. எப்போ அவர்களை தேவனை விட்டு விலகி அவர்கள் பாகால்களை பணிந்து கொள்றாரோ அப்ப என்ன பண்றாருன்னா, அந்நிய தேசத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்களை ஒப்பு கொடுத்துருவாரு. அப்ப பாருங்க, அந்நிய ராஜாக்கள் அவர்களை ஆளுகை செய்வாங்க, அடிமைத்தனத்துக்குள்ள கடந்து போவாங்க. அந்த நேரத்துல இவங்க என்ன பண்ணுவாங்க, சோர்ந்து போய் காணப்பட்டு என்ன பண்ண, தேவனை தேட மாட்டாங்க. அதன் பிறகு ரொம்ப கஷ்டத்துக்குள்ள கடந்து போகும்போது அந்த சிக்ஷைகள் ரொம்ப அதிகரித்து கொண்டு வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கர்த்தரை நோக்கி பார்ப்பாங்க. அப்ப பாருங்க, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அநேக நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, சிக்ஷைகள் வரும். அந்த சிக்ஷைகள் மத்தியில கர்த்தரை நோக்கி பார்ப்பாங்க. அப்பதான் தேவனுடைய அன்பு அவங்க என்ன பண்ணுவாங்க, விளங்கி கொள்வாங்க. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் எவனிடத்துல அன்பு கூறாரோ அவர்களை தான் சிட்சிப்பார். ஹல்லேலூயா. உங்களை தேவன் அதிகமாய் நேசித்துக் கொண்டிருக்கிறார். உங்க மேல தேவன் அதிக அன்புள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, சிக்ஷைகளை கண்டு, பிரச்சனைகளை கண்டு, போராட்டங்களை கண்டு, வியாதிகளை கண்டு, பலவீனங்களை கண்டு, கடன் பிரச்சனை கண்டு அநேக நேரங்கள் என்ன பண்ணாதீங்க, சோர்ந்து போய் காணப்படாதீங்க. அதன் மத்தியில தேவன் எனக்கு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேதாகமத்துல ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போம். யோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. ஹல்லேலூயா. இங்க ரொம்ப தெளிவா சொல்றாரு, தேவன் சிட்சிக்கிற மனுஷன் யாராம், பாக்கியவானாம். ஹல்லேலூயா. தேவன் சிட்சிக்கிற மனிதன் பாக்கியவான், பாக்கியவதி என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவ பிள்ளைகளே, உங்களை தேவன் சிட்சிக்கிறாருன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்னா பாக்கியவான் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். யோபுடைய வாழ்க்கையில சிட்சை இல்லைன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாதுங்க. யோபு அந்த சிட்சையின் மத்தியில தான் சொல்றாரு. பாருங்க, யார் ஒருத்தரை தேவன் சிட்சிக்கிறாரோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. ஆகவே சர்வ வல்லவருடைய சிட்சை என்ன பண்ணாதீங்க, அற்பமாக எண்ணாதிருங்கன்னு சொல்லிட்டு அந்த சிட்சைக்கு மத்தியில யோபு பேசி கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கூட சிட்சைகள் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது சோர்ந்து போகாதீங்க. அந்த சோதனைக்குள்ளாக என்ன பண்ணுங்க, கடந்து போங்க. அதுல கடந்து போகும்போது தாங்க உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். எங்கள் ஊழியத்தின் பாதையில துவக்கத்துல நிறைய சோதனைங்க, நிறைய நேரத்துல சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, எங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகள் கூட என்ன பண்ண முடியாது, சந்திக்கப்படாத ஒரு சூழ்நிலைகள். அந்த தேவன் நல்லா தான் தேடிக்கொண்டிருக்கிறோம், நல்லா ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசித்து கொண்டிருக்கிறோம், தேவனுக்காக அப்படியாய் உற்சாகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா பாருங்க, எங்க வாழ்க்கையில நிறைய நெருக்கமான சூழ்நிலைகள் வந்தது. அந்த நேரத்தின் மத்தியில இன்னும் தேவன் என்ன பண்ணுனா அதிகமாய் தேட ஆரம்பித்தோம். சொன்னார் பாத்தீங்களா, நம்ம கரங்கள் என்ன பண்ணுமா, தளர்ந்து போகாதபடிக்கு என்ன பண்ணுமா, கரங்களை உயர்த்த வேண்டும். நம்முடைய முழங்கால்கள் தளர்ந்து போகாதபடிக்கு முழங்கால் படிட்டு தேவனை தேட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு சிட்சைகள் வருதோ அவ்வளவு சிட்சைகளுக்கு மத்தியில நீங்கள் இன்னும் தேவனை என்ன பண்ணுமா, அதிகமாய் தேட வேண்டும். யோபுடைய வாழ்க்கையில எவ்வளவு சிட்சைகள் வந்ததோ அத்தனை சிட்சைகள் மத்தியில என்ன பண்றாருன்னா சகித்து கொண்டு வாழ்ந்தார். ஹல்லேலூயா. தன் மனைவி என்ன பண்றாங்க, அற்பமா பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, இன்னும் நீ உங்க உத்தமத்துல உறுதியா இருக்கிறீங்களா, கர்த்தரை தூஷித்து என்ன பண்ணுங்க, ஜீவனை விட்டுருங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் பாருங்க, யோபு கர்த்தரிடத்துல நன்மை பெற்ற நான் தீமை பெற வேண்டாமா என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். அந்த சிட்சையின் மத்தியில யோபு தேவனை என்ன பண்ணார், இன்னும் அதிகமாய் தேட ஆரம்பித்ததனால்தான் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தேவன் அவருக்கு கொடுத்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில யோபுக்கு வந்தது போல நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் வரலங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நம்ம எப்பவோ தற்கொலை செய்து கொண்டு செத்து போயிட்டு இருப்போம். ஆனால் பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில எவ்வளவு சிட்சைகள் வந்தாலும் அந்த சிட்சைகள் மத்தியில யோபு சகித்து கொண்டு தேவனுக்காக சாட்சியாய் வாழ்ந்தார். இன்றைக்கு கூட பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த சிட்சையும் அது என்ன பண்ணுமா, தற்காலத்துல அது கஷ்டமா தான் இருக்குங்க, அது வேதனை தான் இருக்கும். ஆனா நீங்க அதை பழகி பாருங்களேன், அதை சகித்து கொண்டு பாருங்களேன், பிற்காலத்துல அது உங்களுக்கு சமாதான பலனை கொடுக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு வேணா உங்களுக்கு கஷ்டமா தெரியலாம், இன்னைக்கு வேணா உங்களுக்கு வேதனையா தெரியலாம். அன்றைக்கு நாங்கள் ஊழியத்தின் பாதையில எங்களுக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு, அந்த சிட்சைகள் வரும்பொழுது வேதனையா தான் இருந்தது. ஆனால் நாங்கள் சகித்து கொண்டோம் பாருங்களேன். இன்றைக்கு சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நெருக்கமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளை, நீங்கள் கூட என்ன பண்ணுமாம், தேவனுடைய சிட்சையை அற்பமாக எண்ணக்கூடாது. ஹல்லேலூயா. அந்த சிட்சையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் ஒருத்தர் இந்த சிட்சைகளை சகித்துக் கொள்றீங்களோ உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய மேன்மையை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு பாருங்க, தேவன் ஆபிரகாமுக்கு 100 வயதுல ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். அப்போ தேவன் என்ன பண்றாருன்னா ஆபிரகாமை சோதிக்கும்படிக்கு சொல்றாரு, ஆபிரகாமே, நீ உன் புத்திரனோ உன் ஏகசுதனோ உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கு என்ன பண்ண, எனக்கு பலியிட வேண்டும் என்று சொல்றாரு. உடனே பாருங்க, ஆபிரகாம் பாருங்க அதை பெருசா எடுத்துக்கொள்ளவே இல்லை. உடனே பாருங்க, அதிகாலையில என்ன பண்றாரு? இருட்டோடு எழும்பி வேலைக்காரரை கூட்டு தன் மகனையும் கூட்டிக் கொண்டு என்ன பண்றாரு? மோரியா மலைக்கு கடந்து போகிறார். ஹல்லேலூயா. பலியிடும்படிக்கு அந்த மகன் கடந்து போகிறார். தெய்வ பிள்ளைகளே, நாமளா என்ன பண்ணுவோம்? எனக்கே 100 வருஷம் கழிச்சு தாங்க, எனக்கே இத்தனை ஆண்டுகள் கழிச்சு தாங்க இந்த பிள்ளை பிறந்திருக்கு. ஆனா ஆண்டவர் பாருங்க, மனசாட்சியெல்லாம் அந்த பிள்ளைய எனக்கு என்ன பண்றாரு, பலியிட சொல்லி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு ஒரே கூட்டி கொண்டிருப்போம். ஆனால் பாருங்க, ஆபிரகாம் அப்படி எந்த ஒரு காரியமும் செய்யலைங்க. அதிகாலமே என்ன பண்றாரா, இருட்டோட எழுந்து தன் மகனை கூட்டிக் கொண்டு மோரியா மலைக்கு கடந்து போகிறார். ஹல்லேலூயா. அந்த மகன் அந்த சிச்சையை என்ன பண்றாரு, சகித்து கொண்டாரு. அந்த சகித்து கொண்டதுனால தான் பாருங்க, பிள்ளையாண்டன் மேல் என்ன பண்ணாத, உன் கையை போடாதே என்று சொல்லி அந்த மகனுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். அங்க இருக்கிற ஒரு ஆட்டை பலியிடு என்று சொல்லி அதன் பிறகு தேவன் அந்த மகனை ஆசீர்வதிக்கிறார். எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும். இப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுப்பதற்கு காரணம் என்ன? ஆபிரகாம் அந்த சிச்சையை சகித்து கொண்டார். தன் மகனை பலியிட சொல்லும் பொழுது அவர் மறுத்து ஒரு காரியமும் பேசவே இல்லை. அந்த சிச்சைகள் மத்தியில தேவனுக்கு உற்சாகமாக அந்த காணிக்கை செலுத்தும்படிக்கு கடந்து போகிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கூட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் ஒரு சில சிச்சைகளை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கிறார். அந்த சிச்சைகளை நீங்க என்ன பண்ணணும்? சகித்து கொள்ளணும். அந்த சகித்து கொள்ள மாட்டாங்க, நான் ஜெபிக்க மாட்டேங்க, இனிமே நான் சர்ச்சுக்கு போக மாட்டேங்க, இனிமே நான் ஜெபிக்கவே மாட்டேங்க, இனிமே நான் வேதத்தை வாசிக்க மாட்டேன்னு சொல்லிங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியாது. நான் ஜெபிக்கிறேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன், நான் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில அதிகமான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு பிரச்சனையே பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில மேன்மைகளை பார்க்க முடியாது, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. ஆபிரகாம் சிச்சையை சகித்து கொண்டார். சகித்து கொண்டதுனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ளாக என்ன பண்ணும், உன் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. நீ எம்மட்டும் நடந்து திரியிறியோ அதெல்லாம் உனக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு தேவன் அப்படியாக ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு கூட நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா சிச்சைகளை சகித்து கொள்ள வேண்டும். தற்காலத்தில் அது கஷ்டமாதாங்க காணப்படும். அதில் யார் ஒருத்தர் பழகுறீங்களோ அவர்களுக்கு மிகுந்த சமாதான பலனை கொடுக்கக்கூடியதாய் மாறும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு, எவ்வளவு போராட்டங்கள் பாருங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் அவருடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் அவ்வளவு வந்தாலும் அவர் தேவனுக்காக எல்லாவற்றையும் என்ன பண்றேன், நான் நஷ்டமாய் எண்ணுகிறேன், எனக்கு லாபமான அனைத்தையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு மகனாய் இருந்தார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில பவுலுடைய வாழ்க்கையில வந்த பிரச்சனைகளை போல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாமெல்லாம் உயிரோடவே இருக்க மாட்டோம். ஆனால் பவுலுடைய வாழ்க்கையில எத்தனை சிட்சைகள் வந்தாலும் அந்த சிட்சைகளுக்கு மத்தியில சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், எனக்காக கர்த்தர் நீதியின் கிரீடத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சிட்சைகளை ஒரு மனுஷன் சகித்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு ஆசீர்வாதமான ஒரு பலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட சிட்சைகள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது அதை சகித்து கொள்ள நம்ம பழக வேண்டும். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, சாரிபாத் விதவை யாருன்னு சொன்னா தீர்க்கதரிசி புத்திரருடைய மனைவி, கர்த்தரை தேடக்கூடியவங்க. அவங்க வாழ்க்கையில பெரிய பஞ்சம், இனி என்ன பண்ண முடியாது, பிழைக்க முடியாது, கொஞ்சோண்ட மாவும் கொஞ்சோண்ட எண்ணெயும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை சாப்பிட்டு நானும் என் மகனும் என்ன பண்ண போறோம், சாக போறோன்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த தீர்க்கதரிசியுடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். எனக்கு என்ன பண்ண, முதலாவது ஒரு அடையை கொடு. இப்ப பாருங்க, நாங்களே கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் இந்த தேவனுடைய மனுஷன் வந்து கேட்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைக்கு என்ன பண்றாங்க, அவங்க முறுமுறுக்கல, அதை கொடுத்து தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதன் மத்தியில் அந்த சிட்சையை சகித்து கொண்டார்கள். சிட்சையை சகிக்கும் பொழுது தேவன் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் எவனிடத்துல அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறாராம். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை தான் அவர் சிட்சிப்பார். இப்போ சிட்சைகளை நீங்க சகிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்க முடியாது. நான் தேவனுடைய பிள்ளை. இப்ப பாருங்க, நம்ம பிள்ளைகளை தான் நம்ம சிட்சிக்க முடியும். ஒரு பிள்ளை தவறு செய்துன்னா தன் தாயும் தகப்பன் தான் என்ன பண்ணுவாங்க, சிட்சிப்பாங்க. அடுத்தவங்களை சிட்சிக்க விடுவோமா? இப்ப பாருங்க, உங்களை யார் சிட்சிக்கிறார்களோ நீங்கள் யார் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். உங்களை தேவன் அதிக அதிகமாய் நேசிக்கிறார். ஆகவேதான் உங்கள் வாழ்க்கையில சிட்சைகள் வருது. அந்த சிட்சைகள் மத்தியில நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. சிட்சைகள் மத்தியில தேவனை இன்னும் அதிகமாய் தேடுங்கள். தேடும் பொழுது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எந்த சிட்சையும் தற்காலத்திலே சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, சந்தோஷமா இருக்காதாங்க, துக்கமா தாங்க இருக்கும். நீங்க சகித்து கொண்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு சமாதான பலனை கொடுத்து உங்களை மேன்மேலும் உயர்த்தக்கூடியதா இருக்கும். ஆகவே நாம் யாவரும் இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாள்ல கூட ராஜா யாரெல்லாம் சிட்சைகளை கண்டு பயந்து கொண்டிருக்கிறாங்களோ அப்பா, அந்த பிள்ளைகளை எல்லாருக்குள்ள வாழ்க்கையிலும் கர்த்தாவே இந்த சிட்சைகளை சகித்து கொள்ளும் பொழுது என் வாழ்க்கையில இரட்டிப்பான பலன் உண்டாகும், என் வாழ்க்கையில பெருத்த ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், என் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மேன்மை கொடுப்பார் என்று அப்பேற்பட்ட உணர்வுள்ள இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து நீர் வழிநடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். உங்க தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆவியானவரே வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.